இயேசுவின் நாமத்தில் எல்லாமே கைகூடும். Everything is possible in the name of Jesus Christ if you believe. நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். அன்பின் உள்ளங்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி சொல்ல போகிறேன். ரோமருக்கு எழுதிய கடிதம் 8வது அதிகாரம் 11வது வசனத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழ செய்த அதே ஆவியானவர் உங்களுக்குள் வாழுகின்றார். அதாவது படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் மனிதனை உருவாக்கிவிட்டு தன்னுடைய உயிர் மூச்சை அவனுக்குள் கொடுத்தார். கடவுளது உயிர் மூச்சு கடவுளது ஆவி என்கின்றபடியினால் அது தூய ஆவி என்பது நமக்கு தெரியும். அந்த தூய ஆவியைத்தான் நீங்களும் சரி நானும் சரி நம்முடைய உடலில் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த தூய ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார் அப்படி என்றால், அந்த தூய ஆவியானவர் தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை உயிரோடு எழுப்பினார் என்றால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது அவரால் என்னென்ன அற்புத காரியங்களை எல்லாம் பண்ண முடிந்ததோ அத்தனை அற்புத காரியங்களையும் உங்களாலும் பண்ண முடியும். இயேசு இன்னைக்கு நற்செய்தியில பேய் பிடித்த ஒருவனை சுகப்படுத்துறாரு. அப்படி சுகப்படுத்திய வேளையில அவனுக்கிட்ட இருந்த பேய், பேய்ன்னு சொல்ல முடியாது, லகியோன், பேய்கள் கூட்டம். அவனுக்குள்ளாக இருந்த அந்த பேய்கள் கூட்டம் இயேசுவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவனை விட்டு வெளியே போனது. பன்றிகள் கூட்டத்திற்குள் போனது. அங்கே இருந்த பன்றிகள் கிட்டத்தட்ட 2000 அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அத்தனை பன்றிகளுக்குள்ளும் இந்த பேய்கள் போய் அவற்றை ஆட்சி செய்தபடியினால் அவை செங்குத்தான பாறைகளிலிருந்து கீழே விழுந்து மடிந்து போயின. இப்போ இந்த லெகியோன் என்கின்ற பேய்கள் கூட்டத்தோடு இருந்தவனை முழுவதுமாக சுகப்படுத்தியது எது? இயேசுவின் வார்த்தை. இயேசுவின் வார்த்தை அவருக்குள் இருந்த தூய ஆவியினது வார்த்தை. அந்த தூய ஆவியினது வார்த்தை தான் அந்த மனிதனுக்கு முழு விடுதலை கொடுத்தது. அந்த தூய ஆவியானவர் தான் இயேசுவை மரணத்தில் இருந்து உயிர்த்தெழ செய்தார். அதே ஆவியானவர் தான் ரோமருக்கு எழுதிய கடிதம் 8வது அதிகாரம் 11வது வசனத்தின்படி உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வாழுகிறது.
ஆகவே anything is possible, எல்லாமே கூடும், எல்லாம் இயேசுவின் நாமத்திலே கூடும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி உங்க உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய வியாதியை பார்த்து என் உடம்பை விட்டு வெளியே போ, இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. நிச்சயமாக உங்களது உடல் ஆரோக்கியம் பெறும். உங்க மனசுல இருக்கிற பிரச்சனைகளை குறித்து நீங்க வேதனைப்படாம, உங்க மனச இன்னைக்கு வரைக்கும் வருடிக்கிட்டு இருக்குது பிரச்சனைகள், அவற்றை பார்த்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இந்த மனதை வேதனைப்படுத்திக்கிட்டு வருடிக்கிட்டு இருக்கின்ற பிரச்சனைகளை என்னை விட்டு வெளியேறி போ அப்படின்னு. நிச்சயமாக அவை நடந்துடும். நடக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்காதீங்க. நடந்தா என்ன பண்ணுவீங்க? ஆகவேதான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் எல்லாமே கைகூடும். Everything is possible in the name of Jesus Christ if you believe. நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். ஆமென்.